ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவவால சித்தரே போற்றி போற்றி. இன்னைக்கு திருநீர் அபிஷேகம் பண்ணி பண்ண பண்ணி முடிஞ்ச பிறகு நான் பா பாலசித்தர் சாம்பிராணி போ கா காமிக்கும்போது என் பையனுக்கு சிவபெருமான் லிங்கத்திலிருந்து க இரண்டு கண்ணுகள் திறந்து பா பார்த்த மாதிரி அவனுக்கு ஒரு தரிசனம் கிடச்சிருக்கு. ஏற்கனவே எனக்கும் அதே மாதிரி ஒரு தரிசனம் அந்த ஏழு இந்த சபையில் எனக்கும் கிடைச்சது. இப்போ என் பையனுக்கும் கிடச்சிருக்கு. அதுக்கு அகத்திய பெருமானுக்கு கோடான கோடி நன்றியையும் இன்னொரு நன்றி தெரிவிக்கும் ஒரு நிகழ்வும் சொல்கிற சொல்கிற மாதிரி அகத்தியர்கிட்ட ஒரு வேண்டுகோள். என் மச்சினை கல்யாணம் முடிஞ்சு ஒரு எட்டு ஏழு எட்டு மாதம் ஆயிடுச்சு. அவனுக்கு ஒரு இல்லற வாழ்க்கையில் சிறு பிரச்சனைகள் இருந்ததாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் எங்கள் அத்தை வந்து ரொம்ப வருத்தப்பட்டு இந்த சபையில் வந்து சொல்ல முடியாம சொல்ல முடியாமல் ஒரு நிகழ்வுக்கு போய் அழுதுகிட்டு அகத்திய பெருமான்கிட்ட முறையிட்டாங்க. இப்போது அவங்க அகத்திய பெருமான் ஆட்சியில் நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே நீங்கள் நீங்கள் மட்டும் அந்த திருநீரை உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் கா காலையில் எந்திரிச்சு அகத்தியர் நாமம் சொல்லி நீங்கள் மட்டும் அணிஞ்சிக்கோங்க, உங்கள் மகனுக்கும் உங்கள் மரும மருமகளுக்கும் அது நாங்கள் சரியாக கொடுக்கோம் என்று ஆட்சியில் வந்து அகத்திய பெருமான் வந்து சொன்னாங்க. அதேபடி எங்கள் அத்தை செஞ்சுட்டு வந்தாங்க. அதுக்கு பலனாக இப்போது என் மச்சினுடைய ஒய்ஃப் வந்து இப்போது நாற்பத்தெட்டு நாள் மாதமாக இருக்காங்க. என்ன அகத்திய பெருமானுக்கு கோடானு கோடி நன்றி. இப்போ எங்கள் அத்தை ம மருமகளுக்கு கூட போய் இருக்காங்க. வந்து வந்தவுடன் சபைக்கு மீண்டும் வந்து நான் நன்றி சொல்லுவாங்கன்னு என்று ஃபோன் பண்ணி இப்போ சொன்னாங்க. கோடான கோடி நன்றி அகத்திய பெருமானுக்கு. இவ்வளோ ஒரு அற்புதம் இந்த சபையில் மட்டும்தான் நன்ற நடக்கும், வேறு எங்கேயுமே இந்த ஒரு அபூர்வம் நடக்காது. டாக்டர்கிட்டலாம் போய் பார்த்துருக்காங்க. அப்போது இது கொஞ்சம் கொஞ்சம் தான் சரியாகும்னு சொல்லி சொல்லிவிட்டுருக்காங்க. அந்த வருத்தத்துலேயும் ரொம்பவும் அவங்க என்ன தான் செய்யங்கிற ஒரு கட்டத்தில் இருக்கும்போது தான் இந்த சபையத்தில் வந்து அகத்தியர்கிட்ட ஆசியில் இந்த மாதிரி கேட்டாங்க. இப்போ அதுக்கு உண்டான ஒரு விடிவு காலம் வந்து விட்டது. இது கோடானு கோடி நன்றி பாலசித்தருக்கும் அகத்திய பெருமானுக்கும் கோடானு கோடி நன்றி தெரிவித்து என் குடும்ப சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இதுகாரும் சிவபெருமானும் அகத்தியனும் விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் சிவமகா வாலை சித்தனும் கூறிய ஆசிகளில் இருக்கக்கூடிய உண்மை சூட்சம ஊர்ஜிதத்தை தன் உரையாடல் தன்னுடைய அத்தகைய உரையாடலின் மூலமாக சான்றாக அறிவித்து விட்டான் சீடன் என்று அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
சித்தன் உரைத்தான், வழங்க வேண்டியது பொருட்களை அல்ல, தானமாக பொருட்களையோ உமது பொருளீட்டல்களையோ அல்ல, சரணாகதி ஒன்றை மட்டும் வழங்குங்கள், அத்துணையும் தாரை வார்க்கின்றோம் சபையிலிருந்து அகத்தியன் மூலமாக சிவபெருமான் மூலமாக என்று உரைத்தான். அது நிகழ்ந்தேறியது என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது, அதற்கு ஒரு சான்று இதுவென்று அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதமாக சரண் அடைபவனின் திருவடியை சரணடையும் சபை என்று அகத்தியன் உரைத்தோமே,
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது நிகழ்ந்தேறி இருக்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை சரணடையும், சித்தன் சரணடைவான், சீடர்களின் சரணாகதி திருவடியில் சித்தன் சரணடைவான் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது நடக்கின்றது. ஒவ்வொரு திருவடியையும் ஒவ்வொருவன் சரணடைகின்ற பொழுது ஆற்றல் பெருகுகின்றது என்பதற்கு இது ஒரு சான்று என்ற அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தன் இல்லமதை முழுவதுமாய் சபைக்கு தாரை வார்த்து தன்னை சார்ந்தோர்களுடைய நலனும் சபையிலிருந்து உயர வேண்டும், அவர்கள் கர்ம வினைகளும் அகல வேண்டும் என்ற நிலையோடு பயணப்படுகின்ற அந்நிலைக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் உமை சபை நாடி வந்து வரவழைத்து அமர வைத்து உமக்கு ஒரு சொல் ஒரு சொல் ஒரு ஞான சொல்லினை சபையிலிருந்து தாரை வார்த்த அச்சீடனுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஒருவன் மூலமாக அறிகின்ற நிலை என்பது அது பிற்காலங்களில் அவன் உரைத்த நிலைக்கும் மேலாக உயர் நிலைதனை சபையிலிருந்து பெறுகின்ற அற்புதமான ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது? அவரவர்களுக்குள்ளிருக்கும் சரணாகதி நிலையிலிருந்து வருகின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சரணாகதி நிலையோடு வளம் வந்து சபையோடு சித்தனோடு தொடர்புக்குள் இருந்து குலதெய்வ ஆற்றலோடும் அற்புதமாய் தன்னுடைய குடும்ப சகாக்களை சபையோடு ஒன்றிணைத்து வரவழைத்து அமர வைத்து நற்காட்சிகள் சிவபெருமானுடைய நெற்றிக்கண் இரு கண்களை காண்பது என்பது அபரிமிதமான காட்சி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது எங்கு காண முடியும்? நிழற்படங்களை ஆங்காங்கு வைத்து அழகு நிலையாய் ஒளி நிலை குளிர்ந்துதான் அத்தகைய நிலையை காண முடியும். கண்கூடாக இயல்பில் அமர்ந்து அபிடேகம் நிகழ்கின்ற பொழுது ஒரு கண்மூடா காட்சிதனை தாரை வார்க்கின்ற சபை பிரபஞ்ச மகா சபை என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்காட்சிதனை பெற்ற நிலை அருள்நிலையான சிவமகா வாலை சித்தனுடைய ஆசி என்றும் அகத்தியன் உரைத்து
ஓம் அகத்தீசாய நமக.
இல்லாளுக்கும் மழலையர்க்கும் உமக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி உமது பணி இகலோக பணி இல்லறப் பணி நல்லறமாய் சிறந்திருக்கவும் இருவரிடமும் இருக்கக்கூடிய சிற்சில அத்தகைய வேற்று மாற்று நிலைகள் அகன்று ஒன்றாக ஒன்றாக சபை நாடி வருகின்ற அற்புத நிலை போல் ஒன்றாக இல்லறத்திலும் இல்லறத்திலும் இகலோகத்தில் வளம் வந்து அற்புதமாய் சபை நாடி தொடர்ச்சியாக வருகின்ற அந்நிலைக்கும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
ஓமா ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.